பிரித்தானிய VADDUKODDAI விளையாட்டுக் கழகம் பெருமையுடன் வழங்கும் கௌரவ விருது 2025.
தமிழின் மணமும் மரபின் அழகும் மனிதர் வாழ்வில் ஒலியாக இறங்கும் போது—அந்த ஒலியை தனது குரலால், தனது பணியால், தனது அர்ப்பணிப்பால் பரப்பியவர். வயது 14. வட்டூர் பிராட்டி வளவு ஞானவைரவர் ஆலய பொங்கல் விழா பசனிக்குழு செயலாளராக முதன் முதலாக மேடைக்கு எழுந்த அந்த நொடியில் ஒரு குரல் பிறந்தது. நம்பிக்கையுடன், நெஞ்சு துடிப்புடன், தமிழின் மீதான பேரன்புடன் ஒலித்த அந்த முதல் வார்த்தைகள் பெரும் பயணத்தின் தொடக்கமாக அமைந்தன. ஆனந்தமாக வளர்ந்த நாட்களில் செல்வா விளையாட்டுக் கழக செயலாளராகவும் தமிழறிவை வளர்க்கும் சிறு வயது முயற்சிகளாலும் அவர் எதிர்கால கலை பயணத்திற்கு வேரூன்றியது. கலை மேடைகளின் நிலையான குரல். கடந்த பல தசாப்தங்களாக இசை, நாடகம், கல்வி, சமூக நிகழ்ச்சிகள் எந்த மேடையிலும் அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு நெகிழ்ச்சி, ஒரு தாளம், ஒரு உயிர் சுடர். பிரபல இசைக்குழுக்களின் நிகழ்ச்சிகள், சுப்பர் சோனிக், நந்தாலயா, ராகாஸ், ரெயின்போ எல்லா மேடைகளிலும் ஓர் இனிய குரல் ஒலியாக நின்றவர். பிரபல குரல்களின் நிகழ்ச்சிகளை மிகுந்த நேர்த்தியுடன் தொகுத்து வழங்கினார். பின்னணி பாடகி மது ஐயர், குரல் இசை சாகரம் மாணிக்கம் ஜோகேஸ்வரன், லண்டன் சங்கீதலயா, கலாலயா எல்லா மேடைகளும் அவரின் தொகுப்பில் ஓர் தனித்த அழகு பெற்றன. மேலும் சேரன் செங்குட்டுவன் புலவராகவும் அல்லி அர்ச்சனாவில் கிருஷ்ணராகவும் நடித்து நாடக மேடையிலும் தன் தடத்தை பதித்தவர். தமிழ் பாடசாலைகளின் வளர்ச்சியில் அவர் வகித்த பங்கு மிகப்பெரியது. பிளம்சிட் அருணோதயம் தமிழ் பாடசாலையின் செயலாளராகவும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராகவும் வருடாந்த விழா முதல் வெள்ளி விழா வரை பெரும் திரளின் பாராட்டை பெற்றவர். அதேபோல் தமிழவை நிகழ்ச்சிகளிலும் கொல்லம் கட்டி மக்கள் ஒன்றியம் நிகழ்வுகளிலும் திரண்டும் நிறைந்த பட்டங்கள் அவர் தொகுப்பின் தரம் காட்டும் சான்றுகள். சிறுவயதில் ராமானுசர் வாரியாரிடமிருந்து பெற்ற பரிசு மனப்பக்குவத்தையும் பண்பையும் வளர்த்தது. பின்னர் IBC Tamil 10ஆம் ஆண்டு விழாவில் கலாநிதி அண்டன் பாலசிங்கம் அவர்கள் வழங்கிய பாராட்டு விருது, 2024ஆம் ஆண்டு லூசியம் சிவன் கோவில் அறங்காவலர்கள் வழங்கிய சிவத்தமிழ் செம்மல் விருது, 2025இல் ILC வானொலி வழங்கிய மக்கள் குரல் விருது. ஒவ்வொரு விருதும் அவரது பணியின் ஆழத்தையும் அர்ப்பணிப்பின் உயரத்தையும் உறுதிப்படுத்துகிறது. பாரிஸில் நடைபெற்ற பண்டிதர் க. மயில்வாகனனாரின் நூற்றாண்டு விழா, லண்டனில் கொண்டாடப்பட்ட முத்தமிழ் புலவர் மு. நல்லதம்பி 127வது ஆண்டு விழா அவற்றில் குரல் கொடுத்த பெருமையாளர். வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகத்தின் எல்லா நிகழ்வுகளிலும் தொடர்ந்தும் ஒலிக்கும் குரல். தமிழ் பணியின் ஒவ்வொரு அலைமுதலிலும் இதயத்திலிருந்து எழுந்த குரலால் ஒலி சேர்த்தவர். இயற்கையின் உழைப்பும் மலர்கின்ற பணிவும் மாறாத தமிழன்பும் கொண்டவர். அவரே எங்கள் சிவகுணாளன்.